Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, அம்மாவுக்கு காது கேட்காது. எனக்கு இந்த நிலைமையில இருக்கு. கலெக்டர் வேலை வைக்கணும் வரையா அப்படின்னு கேட்காங்க கலெக்டர். ரொம்ப இது மாதிரி பேசுறாங்க கலெக்டர். போன தேடிதான் வந்தேன், கலெக்டர் தேடிதான் வந்தேன். ஆனால் கலெக்டர் எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. ப பனையூர் சங்கத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு வேண்டி நான் தென்காசி மாவட்டத்துக்கு மாவட்ட கலெக்டர் த மனு கொடுக்க வந்தேன். ஆனால் கலெக்டர் எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதனால மினிஸ்டருக்கும் லெட்டர் அனுப்பி பார்த்தேன். மினிஸ்டர் எனக்கு லெட்டர் அனுப்ப எதுவும் செய்யலை, பதில் செய்யலை. அதனால என் அப்பா அம்மா சூழ்நிலை இப்படி இருக்குது. அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, அம்மாவுக்கு காது கேட்காது. எனக்கு இந்த நிலமையில இருக்கேன். எனக்கு ஏதாவது எல்லாரும் சேர்ந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க.
எதுக்காக மனு கொடுக்க வரீங்க? எவ்வளோ நாள் வந்திருக்கீங்க?
நான் இருபத்தி மூணு வாரம் மனு கொடுத்ததுக்கு வேலை வாய்ப்புக்கு வேண்டி தான் வந்திருக்கேன். நான் பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கேன். எனக்கு கலெக்டர் இருந்து எந்த வரைக்கும் நடக்கு. எனக்கு ஒரு சின்ன வேலைக்கு வேண்டி தான் நான் எடுக்க வந்தேன். ஆனால் எனக்கு கலெக்டர் எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. எங்கே போன இப்பவும் போன தேடித்தான் வந்தேன், கலெக்டர் தேடித்தான் வந்தேன். ஆனால் கலெக்டர் எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர் வேலை வைக்கணும் வரையா அப்படின்னு கேட்காங்க கலெக்டர். ரொம்ப அவமானமா பேசுறாங்க. கலெக்டர் என் வேலைக்கு வரையா அப்படின்னு பார்த்து கலெக்டரே கேட்டாங்க என்னை இப்ப பார்த்து, என் வேலைக்கு நீ வரையா அப்படின்னு கேட்டாங்க.
யாரு கேட்டா? யாரு கேட்டா?
அப்ப மாவட்ட கலெக்டர் இவங்க எதுக்கு இங்க இருக்காங்க? ஹேண்டிகேப்பருக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். ஆ நாங்களை வச்சு எதுவும் கேட்கக்கூடாதுன்னு அமைதியா வந்தேன். ரொம்ப ரொம்ப இது மாதிரி பேசுறாங்க கலெக்டர். என் வேலைக்கு நீ வரையா?
உங்க குடும்பத்துல வேற வருமானம் இருக்கா?
வருமானம் எதுவும் இல்லை, எந்த வருமானம் இல்லை. அப்பா அம்மா களை வெட்டி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேற எந்த வருமானம் கிடையாது.
வீடு சொந்த வீடு
இல்ல இல்ல, சொந்த வீடெல்லாம் எதுவும் இல்லை. குளத்து வேலை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் கலைச்செல்வி. அப்பா பேர் பாண்டி, அம்மா பேர் மாதா.
ரைட்டு.
சங்குபுரம் ப பனையூர் சங்கத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு வேண்டி நான் தென்காசி மாவட்டத்துக்கு மாவட்ட கலெக்டர் த மனு கொடுக்க வந்தேன். ஆனால் கலெக்டர் எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதனால மினிஸ்டருக்கும் லெட்டர் அனுப்பி பார்த்தேன். மினிஸ்டர் எனக்கு லெட்டர் அனுப்ப எதுவும் செய்யலை, பதில் செய்யலை. அதனால என் அப்பா அம்மா சூழ்நிலை இப்படி இருக்குது. அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, அம்மாவுக்கு காது கேட்காது. எனக்கு இந்த நிலமையில இருக்கேன். எனக்கு ஏதாவது எல்லாரும் சேர்ந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க.
எதுக்காக மனு கொடுக்க வரீங்க? எவ்வளோ நாள் வந்திருக்கீங்க?
நான் இருபத்தி மூணு வாரம் மனு கொடுத்ததுக்கு வேலை வாய்ப்புக்கு வேண்டி தான் வந்திருக்கேன். நான் பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கேன். எனக்கு கலெக்டர் இருந்து எந்த வரைக்கும் நடக்கு. எனக்கு ஒரு சின்ன வேலைக்கு வேண்டி தான் நான் எடுக்க வந்தேன். ஆனால் எனக்கு கலெக்டர் எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. எங்கே போன இப்பவும் போன தேடித்தான் வந்தேன், கலெக்டர் தேடித்தான் வந்தேன். ஆனால் கலெக்டர் எனக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர் வேலை வைக்கணும் வரையா அப்படின்னு கேட்காங்க கலெக்டர். ரொம்ப அவமானமா பேசுறாங்க கலெக்டர். என் வேலைக்கு வரையா அப்படின்னு கலெக்டரே கேட்டாங்க என்னை இப்ப பார்த்து, என் வேலைக்கு நீ வரையா அப்படின்னு கேட்டாங்க.
யாரு கேட்டா? யாரு கேட்டா?
அப்ப மாவட்ட கலெக்டர் இவங்க எதுக்கு இங்க இருக்காங்க? ஹேண்டிகேப்பருக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். ஆ நாங்களை வச்சு எதுவும் கேட்கக்கூடாதுன்னு அமைதியா வந்தேன். ரொம்ப ரொம்ப இது மாதிரி பேசுறாங்க கலெக்டர். என் வேலைக்கு நீ வரையா?
உங்க குடும்பத்துல வேற வருமானம் இருக்கா?
வருமானம் எதுவும் இல்லை, எந்த வருமானம் இல்லை. அப்பா அம்மா களை வெட்டி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேற எந்த வருமானம் கிடையாது.
வீடு சொந்த வீடு
இல்ல இல்ல, சொந்த வீடெல்லாம் எதுவும் இல்லை. குளத்து வேலை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் கலைச்செல்வி. அப்பா பேர் பாண்டி, அம்மா பேர் மாதா.
ரைட்டு.
எனக்கு கலெக்டர் எந்த
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.